இது லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் லக்கணம் மூத்தவரா இளையவரா அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஒரே குழந்தைக்கான கிரக ரூல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ பொதுவாக ஒரே குழந்தை தான், வேறு குழந்தைங்க இல்லை அப்படிங்கிறதுக்கான கிரக ரூல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, லக்னாதிபதி, 3ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி இவங்க 3 பேரும் ஒரே லக்னத்துக்கு தொடர்பு கொள்வது, அது ஒரே கட்டத்தில் லிங்க் இருக்கும். ஸோ அந்த மாதிரி 1, 3, 11 இந்த கிரக தொடர்புகள் இருந்தால் ஜாதகர் வந்து இளையவரும் நான் தான், மூத்தவரும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்டில் ஒருத்தராக இருப்பார். லக்னாதிபதியும் 12ஆம் அதிபதி ப்ளஸ் குரு இவங்க சேர்ந்தாலும் லக்னம் வந்து ஜாதகர் ஒருத்தராக இருப்பார் அப்படிங்கிறது. குரு ஏன் அப்படி கணக்கு சேர்த்துறோம் அப்படின்னா, நம்மளுக்கு காலபுருஷ லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதி குரு, லக்கணம் 12ஆம் அதிபதி சூரியன், இதெல்லாம் 2 3 சேர்ந்து லக்கணத்துக்கு தொடர்பு வருது அப்படிங்கிறதுனால நம்ம அந்த அப்படியும் கணக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா லக்னாதிபதி ராகு கேது அச்சுக்கு தனிச்சு நிற்குது. அப்படி இருந்தாலும் இப்போ இந்த சந்திரன் தனிச்சுக்குதுலேயே ராகு கேது இந்த பக்கம் இருக்குது, சந்திரன் மட்டும் தனிச்சு நிற்குது அப்படிங்கிற மாதிரி இந்த புதனோ இல்லை செவ்வாயோ தனிச்சிருந்தாலும் நம்மளுக்கு ஜாதகர் ஒருத்தர் தான் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். ஏன்னா ஜாதகம் ஒரே மாதிரி விதிகள் எல்லாத்துக்கும் பொருந்தாது, அதில் நம்ம கொஞ்சம் ஃபில்டர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம செவ்வாய் ராகு கேது அச்சுக்கு தனிச்சிருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். லக்னாதிபதி எந்த கிரகம் பார்க்காம இருந்தாலும், அப்போ இந்த லக்கணத்தை வந்து எந்த கிரகம் பார்க்கல அப்படின்னாலும் அந்த லக்னாதிபதி ஒருத்தர் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 ரூல் இருக்குது. சரி, இந்த 5 ரூலில் இந்த ஜாதகத்துக்கு இப்படி இருக்குது. ஏன்னா இந்த ஜாதகர் வந்து ஒருத்தர் தான், அதனால் இந்த ஜாதகத்துக்கு இந்த நம்ம கொடுத்துருக்கிற ரூல் எப்படி பொருத்தி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, லக்கணம் ப்ளஸ் 3ஆம் அதிபதி இவங்க 2 பேரும் சேர்ந்துருக்கிறாங்க. இந்த செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை 11ஆம் அதிபதிக்கு வரும். அப்போ ஃபர்ஸ்ட் ரூல் வந்து பர்ஃபெக்டாக பொருந்தி வருது, 1, 3, 11 தொடர்பு. ரெண்டாவது ரூல் வந்து லக்கணம் 12ஆம் அதிபதி தொடர்பு. இப்போ லக்கணத்தில் ஜாதகருடைய லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதியும் காலப்புருஷ லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதி ரெண்டும் சேர்ந்து லக்கணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா செகண்ட் ரூலும் ஓகே. லக்கணாதிபதி ராகுகேது அச்சுக்கு வெளியில் இல்லை, ஸோ அது ஒரு பாயிண்ட் மிஸ் இதில். ஆனால் இந்த ராகுகேது அச்சுக்கு தனிச்சு 11ஆம் அதிபதி தனிச்சு நிற்கிது, அது வந்து சந்திரனை தாயாரை குறிக்கூடிய கிரகம் இல்லைங்களா? அதனால இது இவங்க அம்மாவும் ஒரே பொண்ணு. நான் ஃபர்ஸ்ட் கேட்டதே வந்து ஜாதகம் பார்க்குறப்ப நான் கேட்டது அம்மா மட்டும் தனியாக ஒரே பொண்ணா அப்படின்னு கேட்டேன். அம்மாவும் ஒன்று தான் பையனும் ஒன்று தான் அப்படின்னாங்க. சரி, அது கிரக ரூல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப ஸோ இந்த அந்த விதிகள் எல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக பொருந்தி வருது. அதுக்கப்புறம் லக்கணத்தை அந்த கிரகம் பார்க்காம இருக்கிறது. இதில் பாருங்க, இந்த ராகு எது மிட் பாயிண்ட்லையும் சிக்கிடுவோம், மற்ற கிரகங்கள் எதுவுமே பார்க்காம இருக்கிறது லக்கணத்தை எந்த கிரகமும் இதில் பார்க்காது. ஸோ இதில் மேக்சிமம் வந்து 5 ரூலில் 4 ரூலு வந்து சரியாக பொருந்தி வருது. நம்ம தைரியமாக கேட்கலாம், ஜாதகர் ஒருத்தரா அப்படின்னு கேட்கலாம். இந்த ராகு அச்சுகளை வெளியில சந்திரன் இருந்தாலும் தாயார் ஒருத்தராக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கலாம். அதில் மாமன் இருந்தாலும் பிற்காலத்தில் பின்னாடி ஏதாவது பிரச்சனை வரும். ஏன்னா இது ரோகிணி நிற்குது அப்படிங்கிறதுனால பிரச்சனை வரும். சரி, இளைய சகோதரம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த இளைய சகோதர பாவகம் 3ஆம் இடம், அது கேது பார்த்துட்டு இருக்குது, ப்ளஸ் மாந்தியும் பார்த்துட்டு இருக்குது, சனியும் பார்த்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாவகத்தை 3-4 கிரகம் பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தாவே அங்கே சிக்கல் தான். ஸோ அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம். ஓகே, பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதே மாதிரி ஜோதிட தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பக்கத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.